அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் பொன்மலர். ஸ்ரீராம ஜெயம். இன்னைக்கு நாம் பார்க்க போகிறது ஸ்ரீராமரை பற்றின பாடல். ராமச்சந்திராய மங்களம். கேட்டதெல்லாம் தருபவராம் ஜனகர் மகள் ஜானகியின் மனம் கவர்ந்த ராமனுக்கு மங்களமாகட்டும். கேட்டதெல்லாம் தருபவராம் ஜனகர் மகள் ஜானகியின் மனம் கவர்ந்த ராமனுக்கு மங்களமாகட்டும். ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீராம். கோசலை மகன் இன்முகனாம் பக்தர்களை காப்பவனாம் இந்திரன் தொழும் ராமனுக்கு மங்களமாகட்டும். கோசலை மகன் இன்முகனாம் பக்தர்களை காப்பவனாம் இந்திரன் தொழும் ராமனுக்கு மங்களமாகட்டும். ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீராம். மாலைகளை அணிந்தவனாம் சந்தனத்து மேனியனாம் திலகமிட்ட அழகனுக்கு மங்களமாகட்டும். மாலைகளை அணிந்தவனாம் சந்தனத்து மேனியனாம் திலகமிட்ட அழகனுக்கு மங்களமாகட்டும். ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீராம். குண்டலங்கள் பூண்டவனாம் துளசி மாலை தரித்தவனாம் கார்முகி போல் தேகனுக்கு மங்களமாகட்டும். குண்டலங்கள் பூண்டவனாம் துளசி மாலை தரித்தவனாம் கார்முகில் போல் தேகனுக்கு மங்களமாகட்டும். ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீராம். தேவகியின் தலைமகனாம் தேவர்களின் தேவகியின் திருமகனாம் தேவர்களின் தலைமகனாம் சீலகுரு ராமனுக்கு மங்களமாகட்டும். தேவகியின் திருமகனாம் தேவர்குல தலைமகனாம் சீலகுரு ராமனுக்கு மங்களமாகட்டும். ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீராம். முழு நிலவு முகத்தவனாம் மலர்விழிகள் கொண்டவனாம் முழு நிலவு முகத்தவனாம் மலர்விழிகள் கொண்டவனாம் கருடன் மீது வருவோனுக்கு மங்களமாகட்டும். முழு நிலவு கொண்டவனாம் மலர்விழிகள் கொண்டவனாம் கருடன் மீது வருவோனுக்கு மங்களமாகட்டும். ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீராம். மாசில்லாத தூயவனாம் மறைகளிலே பண்டிதனாம் மாசில்லாத தூயவனாம் மறைகளிலே பண்டிதனாம் மலர்முகமாய் அருள்வோனுக்கு மங்களமாகட்டும். மாசில்லாத தூயவனாம் மறைகளிலே பண்டிதனாம் மலர்முகமாய் அருள்வோனுக்கு மங்களமாகட்டும்.
ராமதாசர் மெல்லிதய கமலமலர் பூண்டவனா ராமதாசர் மெல் இல இதய கமலமலர் உரைப்பவராம் பத்ரகிரி ராமருக்கு மங்களமோ ஆகட்டும். ராமதாசர் மெல் இதய கமலமலர் உரைப்பவனாம் பத்ரகிரி தேவனுக்கு மங்களமாகட்டும். பத்ரகிரி தேவனுக்கு மங்களமாகட்டும். ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீராம். ஹரஹ ஜெய் ஸ்ரீராம். ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே. நன்றி, வணக்கம்.